Membership, 200 likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க மேம். ஓகேவா? சீக்கிரமாக வாங்க. 200 membership ma'am, 200 likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க மேம். கலெக்ஷன் ஓரளவுக்கு லிமிட்டடாக தான் ஷோ பண்ணுறோம். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்க வேண்டியதான். சீக்கிரமாக வாங்க சிஸ்டர், சீக்கிரமாக வாங்க. 200 membership ma'am, 200 likes ma'am. Video ஆடியோலாம் கிளியராக இருக்கா மேம்? வீடியோ ஆடியோலாம் கிளியராக இருக்கா? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க ma'am. Hi Preethi sister, hi. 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 Thank you ma'am, thank you ma'am. சீக்கிரமாக வாங்க. 200 membership, 200 likes. நிறைய பேர் இப்போ இந்த ஒரு 2 டேஸாக இந்த கல்யாணி காட்டன் கேட்டதால், இது வந்து கல்யாணி காட்டன் கிடையாது, கல்யாணி காட்டன் டிசைனில் உள்ள நட்சத்திரா காட்டன். கல்யாணியை விட பெஸ்ட்டாக இருக்கும், கல்யாணியை விட பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு கலெக்ஷன் தான். ஸோ சீக்கிரமாக வாங்க. 200 membership, 200 likes ma'am. கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வாங்க, சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். டக்கு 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 டக்குன்னு வாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள் sister. 200 membership, 200 likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. புக்கிங் நம்பர் பின் பண்ணிட்டேன் மேம். ஃபாஸ்ட்டாக வாங்க சிஸ்டர். ஒரு 10:30 மணிக்குள்ளே லைவை முடிச்சிருவோம். ஃபாஸ்ட்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். 200 membership ma'am, 200 likes ma'am. மொத்தமே 36 பீஸ் தான் மேம் ஷோ பண்ண போகிறேன். ஆனால் வந்து இது இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ சீக்கிரமாக வாங்க. குரூப் சாரீஸ்லாம் வேணா எடுத்துக்கலாம் மேம். சீக்கிரமாக வாங்க. 200 membership, 200 likes ma'am. இன்னொரு ஸ்டாண்டு வேணும். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள் sister. Thank you, thank you ma'am, thank you so much ma'am. சீக்கிரமாக வாங்க, கட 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 கடன்னு வாங்க. 200 membership ma'am, 200 likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. 93 பேர் வந்திருக்கீங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணால் தான் கலெக்ஷன் பார்க்க முடியும். நான் அப்படியே ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் அப்படியே வாங்க எல்லோரும் லைவுக்கு, அப்படியே லைவுக்கு வாங்க. நான் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்டாண்டை பாருங்க, டேபிளில் இருக்கா? One second ma'am.
ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. ஒரு ஸ்டாண்டே காணும். எங்கேயாவது வச்சுட்டு போயிடுறாலோ, அது தேடுறதே எனக்கு பெரிய யோகமாக இருக்குது. மேம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. எங்கே போணுச்சுன்னே தெரில. ஓகே, கிளியராக தெரியுதா மேம்? எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது சிஸ்டர், பயங்கரமாக வருது, பயங்கரமாக வருது தூக்கம். இன்னும் இல்லை, வறட்டு இருமலாக இருக்குன்னு ஒரு சிரப்பு குடித்தேன் சிஸ்டர். கொஞ்சம் மருந்து நிறையா குடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். பயங்கர தூக்கம் வருது. அப்படியே இப்படியே லைவ் ஆன் பண்ணிட்டு அப்படியே தூங்க சொன்னீங்கன்னா தூங்கிடுவேன். மேம் சீக்கிரமாக வாங்க. ஜிமிக்கி சூப்பராக, தேங்க்யூடா தங்கம். இதோட செட்டு தாண்டா இது. இந்த செட்டோட இதுதான். இந்த செட் ரொம்ப அழகாக இருக்கும். என் தம்பி ஒருத்தன் எனக்கு தீபாவளிக்கு கிஃப்ட் பண்ணது இது. ரெண்டு பக்கமும் வந்து யானை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த யானை இப்படி மடக்கி இப்படி இது பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இது பாருங்களேன், பெண்டன்ட் வந்து மகாலட்சுமி வந்து உட்காந்துருக்கிற மாதிரி அழகாக கொடுத்து டபுள் சைடு இந்த எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த சின்ன சின்ன இதுலேயும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதோட ஜிமிக்கி ஜிம்கால மேலே வந்து மகாலட்சுமி பெண்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. என் தம்பி ஒருத்தன் எனக்கு கிஃப்ட் பண்ணான். இது எல்லாமே இந்த கிறிஸ்டல் மணின்னு சொல்லுவாங்களா மேம், அந்த மாதிரி மணி. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அடுத்த வாட்டி கல்கத்தா போனால் எடுத்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்டா கஸ்டமருக்குன்னு. ஸோ சீக்கிரமாக வாங்க. நல்லா போச்சா மேம்? செம்ம கூட்டம் மேம். காட்டலல்ல உங்கள்கிட்ட.
சாரி கூட்டம் மேம் இன்னைக்கு. என்னால் முடியல. நான் இங்கேயும் அங்கேயும் ஓடி ஆடிக்கிட்டு தான் இருந்தேன். ஒன் செகண்ட். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல கூட்டம் மேம். எப்பவும் கூட்டம் அதிகமாக தான் மேம் வரும். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு நான் 260 பேர் பிளான் பண்ணோம். கொஞ்சம் கூடவே இன்றைக்கி வந்துட்டாங்க. நல்லா இருந்தது. நான் அப்புறமா காட்டுறேன். இப்போ ப்ளே ஆக மாட்டேங்குது. கேமராவில் ப்ளே ஆகலை. மேம் சீக்கிரமாக வரீங்களா? பிளாக் ரங்கோலி சாரி கொண்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன் மேம். மேம் சீக்கிரமாக வாங்க. இன்னும் ஒரு 50 பேர் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. இன்னும் ஒரு 50 பேர் சீக்கிரமாக வாங்க. 200 membership ma'am, 200 likes ma'am. ஸ்க்ரீனை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்கம்மா. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்கள் சிஸ்டர். ஃபாஸ்ட்டாக வாங்க. 200 membership ma'am, 200 likes ma'am. ஸ்க்ரீனை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். விஸ்கோஸ் கண்டிப்பாக போடுறேன். சீக்கிரமாக வாங்க சிஸ்டர். மீனா, ஆமாம், மீனா சிஸ்டர்ஸ்க்கு விஸ்கோ மேலே அவ்வளோ லவ். மேம் நான் ரொம்ப டல்லாக இருக்கேனா, நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்களா தெரியல, என்னால் சுத்தமாக முடியல. மேம் சீக்கிரமாக வரீங்களா? கட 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 கடன்னு வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க. ஒரு சூப்பரான ப்ரைஸில் கல்யாணி காட்டன் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கட கட கடன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க மேம். சீக்கிரமாக வாங்க sister. 200 membership, 200 likes ma'am. ஸ்க்ரீனை 2 வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் வந்து கொடுத்துருங்க மேம். ஓகேவா? சீக்கிரமாக வாங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. ஃபாஸ்ட்டாக வாங்க சிஸ்டர். ஃபாஸ்ட்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க.
ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். நான் வேர் பண்ணியிருக்கேன் இந்த கல்யாணி காட்டன் சாரி கலெக்ஷன் தான் இன்றைக்கி லைவில் பார்க்க போகிறோம். மேம் ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்கம்மா. மகேஸ்வரி காட்டன் வெயிட் பண்ணுங்க மேம், கண்டிப்பாக கொண்டு வரேன். 94 பேர் வந்தாச்சு. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க மேம், சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. நான் வேர் பண்ணியிருக்க கல்யாணி காட்டன் சாரி கலெக்ஷன் தான் லைவ்ல பார்க்க போறீங்க. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க. கட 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 கடன்னு வாங்க. 200 membership, 200 likes ma'am. 200 membership, 200 likes. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. டக்கு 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 டக்குன்னு வாங்க. லாங் செயின் சூப்பரா. Thank you ma'am, thank you. சீக்கிரமாக வாங்க சிஸ்டர், ஃபாஸ்ட்டாக வாங்க. கிரேப் சாரீஸ் கொண்டு வரேன் மேம், வெயிட் பண்ணுங்கள். எல்லா சாரீ எல்லா கலெக்ஷனுமே வரும். சீக்கிரமாக வாங்க. பாலு, அந்த மருந்து குடித்தேன், தூக்கம் பயங்கரமாக வருது பாலு.
என்ன மருந்து குடிச்ச?
அங்கே ஒரு மருந்து இருந்துச்சுல சிறப்பு, ரொம்ப சொக்குது பாலு.
ஏன்டி தேவை? நீ க்ளோஸ் பண்ணிட்டு போய் படுத்துரு. க்ளோஸ் பண்ணிட்டு போய் படு, வந்துடு. க்ளோஸ் பண்ண நான் வேறு சிரப்பு வாங்கிட்டு வந்தேன், வேறு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் இருமலுக்கு.
வேணாம், ரொம்ப தூக்கம் வருது, கண்ணை திறக்கவே முடியல.
அப்போ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு போய் படு. க்ளோஸ் பண்ணு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி.
ஆ இல்லை கஸ்டமர்லாம் வராங்களே.
ஏய், தேவையில்லாத வேலை பார்த்துருக்காத, நாளைக்கு இது பண்ண முடியாது. க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணுறீங்க. நானே தேவையில்லாத பண்ணுறேன்.
இல்லை கொஞ்சம் ஷோ பண்ணிட்டு வந்துடுறேன். 30 சாரி தான் பாலு.
பேசுகிறேன். ரொம்ப வர பண்ண க்ளோஸ் பண்ண. நான் க்ளோஸ் பண்ணாலும் நல்லா இருக்காது. நீ இருக்கு
அது உங்களுக்கு பண்ண தெரியாது. இப்போ மாத்திரை எனக்கு தானா?
ஏதாவது பண்ணிட்டு என்ன திங்க இருக்கும் மற்றது பண்ணிட்டு நான் சொல்ல சிறப்பு கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆ இப்போ
அதுக்கிட்டே உனக்கு என்ன அவசரம்?
இல்லை, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே குடிச்சிருந்தா ஒரு சிறப்பு ஒன்று இருமலுக்கு வாங்கி வச்சுருக்கீங்களா பெரிய பாட்டில்.
ஏதாவது பண்ண மாத்திரையை போடு.
இப்பயா?
எப்பயாவது நல்லா லைவ் முடிச்சு போட்டுக்க.
ஆ
வெந்நீர் போட்டு எடுத்துருக்கேன், மாத்திரையை போடு ஃபஸ்ட்டு.
அதுதான் ஏற்கனவே தலை சுத்துது, அந்த மாத்திரை சாப்பிட்டது, சரி மருந்து குடித்தது.
ஏதாவது பண்ண
இதை நான் லைவை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன். இப்படியே இருக்கட்டும். தண்ணியை மட்டும் அந்த ஜன்னல் கிட்ட வச்சுட்டு போங்க.
முடியல. முன்னாடி குடிச்ச தெரியும் முடியல. நான் எதுக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணேன்? லைவ் க்ளோஸ் பண்ணிருக்கலாம்ல.
அதான் கண்ணு பயங்கரமாக சுக்குது. அந்த மருந்தை கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டேன்.
உயிரடி.
எந்த சாரி மேம்? நான் கட்டியிருக்கிற சாரியா? சரி போல, நான் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி சாரி எங்கன்னா வெளில இவங்க சாரி பார்த்த பிறகு தான் இது மாதிரி எடுக்கணுமா?
க்ளோஸ் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம்.
எடுத்துடலாம்.
சரி, க்ளோஸ் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ஆ
க்ளோஸ் சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணு. அது உடம்பு முடியல.
இல்லை வந்துட்டாங்க. சரி முடிச்சிட்றேன், சரசரன்னு முடிச்சிட்றேன். ஆள் வராங்களோ வழியோ, லைவ் மட்டும் முடிச்சுட்டு ஓடியாந்துடுறேன். ரொம்ப கண்ணெல்லாம் இதாக இருக்குது. சரி கதவை சாத்திட்டு போங்க, அப்படியே இருந்தால் ஃபோன் பண்ணுறேன். மேம் சீக்கிரமாக வந்துடுறீங்களா? கட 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 கடன்னு வாங்க சீக்கிரம். நான் ஷோ பண்ணிவிட்டு படுக்கும்போது தான் மருந்து. ஆமாம், நான் ரொம்ப இருமல் தாங்கலைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் வச்சுருந்தாங்க மேம். அது என்ன காஃப் சிரப்பா?
அது குடித்தேன்னா கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டேன், அதுதான் இப்போ தூக்கம் வருது. பரவாயில்ல மேம், 113 பேர் வந்திருக்கீங்க. நான் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. காலையில் ஆர்டர் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இல்லைன்னா காலையிலே போடவா? எனக்கு சாரியை வேறு கட்டிட்டு வந்துட்டேன், மேக்கப்பு போட்டோமேனு தான் இப்போ ஃபீலிங்காக இருக்குது, இல்லைன்னா போய் படுத்துருவேன். So first collection ma'am, saree number 1 Kalyani cotton sarees. நல்ல ஒரு டார்க் க்ரீன் பர்பிள் பார்டர் வச்ச மாதிரி வருது மேம். ஒன்றும் இல்லை, இந்த சாரியை நான் நாளைக்கு மதியம் போடுறேன், 3 மணிக்கு போடுறேன். என்னால் சத்தியமாக முடியலை, என்னமோ பண்ணுது, பயங்கரமாக கிருகிருன்னு சுற்றுது. ஸோ ஓகே, நாளைக்கு மதியம் நான் அந்த லைவ் 3 மணி லைவுக்கு வந்துருங்க எல்லோரும். 3 மணி 3:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன், அதில் இது போடுறேன், ஓகேவா? Thank you ma'am, bye. ரொம்ப சுற்றுது, பயங்கரமாக சுற்றுது. Bye sister.